உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் இருபதாம் ஞாயிறு, பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. நற்கருணையை உண்டு வாழ்வு பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் இருபதாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உண்டு குடிப்பவரே வாழ்வு பெறுவர் என்று இயேசு கூறுகிறார். நற்கருணையில் அவரது உயிருள்ள உடலை நம்பிக்கையின் அடிப்படையில் காண்கிறோம், பெறுகிறோம். இயேசுவை போன்று பிறர் நலம் பேணும் இறையாட்சியின் மக்களாய் வாழ நற்கருணையில் இயேசு நம்மை அழைக்கின்றார். என் உடலை உண்டு வாழ்வு பெறுங்கள் என்று இயேசுவின் நற்கருணை வாக்குறுதி நம் வாழ்வில் பொருள் உணர்ந்து வாழ புது பலமும் வழிகாட்டுதலும் தருகிறது. ஓர் சமூகமாக ஒன்று சேர்க்கிறது. அழியா நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்கிறது. தகுதியான உள்ளத்துடன் இயேசுவின் உடலை உண்போம், நிலைவாழ்வு பெறுவோம். முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. முதல் வாசக முன்னுரை. நீதிமொழிகள் நூல் தரும் பயனுள்ள செய்தியாவது: கடவுளை தேடாத மதிகேடராய் நாம் வாழாமல் ஞானத்தை நாடி தேட வேண்டும் என்றும், ஞானம்தான் பாதுகாப்பாய் வாழ்வதற்கு ஓர் வீட்டை கட்டியது போல் ஞானம் நிறைந்த கடவுளை நாடி தேடி இறையாசீர் பெற வேண்டும் என்று கூறுகிறது. வாசகத்தை கேட்டு வாழ்வு பெறுவோம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபேசியர் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் அறிவுரையாவது: ஞானத்தோடு ஆண்டவரின் திருவுளம் அறிந்து கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழுங்கள் என்றும், தவறான வழிக்கு இட்டு செல்லும் மதுவை அருந்தாமல் கடவுளை போற்றி புகழ்ந்து பாடி அவரது ஆசிரை பெறுங்கள் என்றும், அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுங்கள் என்றும் கூறுகின்றார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. வாழ்வு தரும் உயிருள்ள உணவை தந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். உமது திருவுடலை திரு இரத்தத்தை படைக்கும் அவர்களை இவ்வுலக தீமைகள் அணுகாது காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகெங்கும் போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள் என அனைத்து இடர்களிலிருந்தும் உலக மக்களை பாதுகாத்தருளும். அனைத்து மக்களுக்கும் அன்பும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் அனைத்து இளையோர்களையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்க செய்தருளும். அவர்கள் அனைவரும் இறை ஞானமும் நல்லறிவும் கொண்டு வாழ்வில் வெற்றி பெற செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, வெளியூர் வெளிநாடுகளில் வேலை செய்யும் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு வேலை செய்யும் இடங்களில் நல்ல பாதுகாப்பும் நல்ல உடல் நலமும் வேலைக்கு ஏற்ற ஊதியமும் கிடைத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் கருத்து வேறுபாடுகள் பிரிவினைகள் நீக்கி அன்பும் அமைதியும் மனித நேயமும் கொண்டு ஒன்றுபட்டு அன்பில் வாழ வேண்டுமென்றும் உடல் நலமும் அருள் நலமும் பொருள் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறை அன்பில் வழிநடத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.